Thamarai TV நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை மீட் பண்றதுக்காக வந்திருக்கேன். சரி, இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டதுதான். என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு வந்து லைட்டா தலை சுற்றல் ஏற்பட்டதுனால அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து செக் பண்ணிட்டு எதனால தலை சுற்றல் வந்துச்சு அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு வீடு திரும்பிடுவாங்க அப்படின்னு நேத்து சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் இன்று காலை 22/7/2025, அதாவது இன்னைக்கு டியூஸ்டே அன்னைக்கு காலையில அவரு இப்போ இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தேனாம்பேட் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் சிகிச்சைக்காக, மேல் சிகிச்சைக்காக அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு அங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து கிரீம்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அவர் திரும்பவும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மேற்கொண்ட சிகிச்சைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு உதயநிதி அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாரு. சரி, திடீரென்று ஒரு தலை சுற்றலுக்கு மீடியாக்கள் எல்லாமே வந்து பரபரப்பான செய்திகளை வந்து பரப்ப வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாலும், இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கிய அமைச்சர்களையும் முக்கிய செயலாளர்கள் தலைவர்களை எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு இப்போ வந்து ஆலோசனை கூட்டம் ஹாஸ்பிட்டல்லையே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான இப்போ ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கு. சரி, அப்படி என்னங்க ஆலோசனை நடக்குது, என்னங்க போயிட்டு இருக்கு ஹாஸ்பிட்டல்ல, என்ன நடந்துட்டு இருக்கு? சரி, தமிழக முதல்வர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு எல்லாருமே பரபரப்பான வந்து இன்னைக்கு அண்ணா அறிவாலயமே ரொம்ப பரபரப்பான ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கு. ஆனா ரொம்ப சந்தோஷமா எந்த கவலையுமே இல்லாம நானும் அவரும் அப்படிங்கக்கூடிய இரண்டாம் பதிப்பகம் புத்தகத்தை வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியீட்டு விழாவில் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு இருந்த காணொளி காட்சிகள் எல்லாமே நம்ம வந்து நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. துணை முதலமைச்சர் எவ்வளவு பெரிய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வணக்கங்கள் அப்படின்னு வந்து தன்னுடைய அம்மா வந்து பேச, இது உதயநிதி அவர்கள் கேட்க, அப்பா பூரிப்பில் வந்து உதயநிதியோட முகமே வந்து புன்னகை மலர்ந்து ரொம்ப அழகா இருந்தது. நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம் அந்த வீடியோல.
தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர்.
சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சரி, இந்த என்ன காரணம் அப்படின்னா, நான் எதுக்காக இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நான் சொல்றேன், தமிழக முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத நான் எதுக்காக சொல்றேன் அப்படிங்கறது வந்து நீங்க ரெண்டையுமே வந்து கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். சரி, என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதல்வருக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போச்சு இல்லையா? இது எதற்காக வந்து இந்த உடல்நிலை சரியில்லாமல் போச்சு? திடீரென்று இன்னைக்கு இன்னும் மூன்று நாட்கள் வந்து தமிழக முதல்வர் ஓய்வு எடுக்கணும், அவர் வந்து நல்ல ரெஸ்டோட இருக்கணும், தமிழக மக்களை வந்து பாதுகாப்பதில், தமிழக மக்களுக்கு தேவையானதை செய்வதில் வந்து அவர் வந்து முழு ஈடுபாட்டோடு வந்து 4 ஆண்டுகள் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு வந்து ரெஸ்டே இல்லாதனால அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே பரவிட்டு இருக்கு. சரி, உண்மையாலுமே அவருக்கு உடல்நிலை தான் சரியில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு அவங்க எழுதின அவரும் நானும் அப்படிங்கிற புத்தகம் ஏற்கனவே ஒண்ணு வெளியாச்சு. அதுக்கப்புறம் இரண்டாவது பதிப்பகம் அதுவும் வந்து நேத்து தான் வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழால அவங்க போய் பங்கேற்று எனக்கு வந்து மக்கள் கொடுத்த ஆதரவு எல்லாமே, பெண்கள் கொடுத்த ஆதரவு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? சரி, இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்திலேயே அதிக வயதுடைய முதல்வர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படின்னா ரொம்ப வயதானதுக்கு அப்புறம் வந்து முதல்வரானது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா அதற்கு முன்னாடி இருந்தவங்க 45, 55, 62, 55, 55, 67 அந்த மாதிரியான காலகட்டங்கள் 70 கடந்து ஒரு முதல்வர் ஆனவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, இதே போல தன்னுடைய மகனும் அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிறது வந்து கிச்சன் கேபினெட்டுக்கு வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. கிச்சன் கேபினெட் யாரு? அதாங்க தமிழக முதல்வர் வீட்டுல இருக்கிறவங்க தான், துர்கா ஸ்டாலின் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். நம்ம ஏற்கனவே வந்து கொஞ்சம் கருணாநிதி அவர்களுடைய இறப்புக்கு அந்த காலகட்டங்கள்ல பாருங்களேன், அது வரைக்கும் கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு இடங்கள்லுமே பெருசா வந்து எந்த ஒரு பிரச்சாரங்கள்லயும் சரி, அவங்க அப்பாவுக்கு பக்கத்துலயும் சரி, பெரிய பெரிய அமைச்சர்களுக்கும் மத்தியிலையும் சரி, அவர் வந்து அதிகமா வந்து வந்திருக்க மாட்டாரு. சும்மா சும்மா அப்படியே வந்து எட்டி பார்த்துட்டு போன மாதிரி தான் இருக்கும். ஆனா அவருக்கும் வந்து பெருசா எந்த பொறுப்புகளும் வந்து வழங்கப்படலை. ஏன்னா முக்கிய அமைச்சர்கள், பெரிய பெரிய மூத்த தலைவர்கள் எல்லாமே இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் அவர் இறப்புக்கு அப்புறமாக தான் வந்து மு.க. ஸ்டாலின் இப்படி ஒரு பொறுப்புக்கு வந்து தமிழக முதல்வராக பதவி ஏற்றார். இந்த ஒரு காலகட்டங்கள்ல தான் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மகனையும் தமிழக முதல்வர் பதவியில் அமர வைக்க வேண்டும், உங்களை போல இந்த பதவியில் வந்து காலம் கடந்து என் மகன் அமரக்கூடாது. இது நார்மலாவே எல்லா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் தாங்க, சரிங்களா? ஒரு அம்மானா என் பையன் ஒரு நல்ல ஸ்டேஜ்ல இருக்கணும், உங்களை மாதிரி வந்து காலம் கடந்து போயெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, நான் வந்து அந்த ஒரு அரியாசனத்துல வந்து நான் பாத்துறணும் அப்படின்னு அம்மா ஆசைப்படுவாங்கல்ல, அது எல்லாம் இருக்கு அம்மாவுக்கும் இருக்கிறது தான். அது சாதாரணமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா வந்து இவங்க இப்பவே அதுக்கான அடித்தளம் போடுறாங்களா அப்படின்னா 2026 தேர்தலுக்கு ஒரு முக்கிய முன்னேற்பாடாக வந்து இந்த செயல்பாடுகளை வந்து செய்வதாக தான் வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம ஏற்கனவே வந்து உதயநிதி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க. அதுல நீங்க அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னா, ஐயோ அரசியலுக்குலாம் நான் வரவே மாட்டேங்க அப்படின்னு அரசியலுக்கு வந்தாரு, சரிங்களா? முதல் பொய்யா அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நீங்க கட்சியில வந்து உறுப்பினரா செயலாளரா வந்து நீங்க, அதாவது நீங்க எம்எல்ஏவா வந்து ஆவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இல்லைங்க அப்படின்னாரு. எம்எல்ஏவா ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அமைச்சரா ஆவீங்களா அப்படின்னா அமைச்சராவும் வந்து ஆக மாட்டேனாரு. அதுக்கப்புறம் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இளைஞர் அணி தலைவர் ஆவீங்களா அப்படின்னா வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னாரு. அப்புறம் அவரும் அதுவும் ஆனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா துணை முதல்வராக வந்து உங்களுடைய பெயர் தான் அடிப்படுது அப்படின்னா எங்க பத்திரிகைக்காரங்களாம் வந்து சும்மா வந்து ஏதாவது பேச்சை வந்து பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு செயலும் வந்து நடந்துச்சு. இப்போ துணை முதல்வராகவும் ஆகிவிட்டார். சரி, அடுத்தது என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது அடுத்தது தன்னுடைய மகனுக்கு சின்ன சின்ன பதவியாக கொடுத்து பார்ப்பது வந்து போதும், அடுத்தது துணை முதல்வர் பதவிதான் அப்படின்னு வந்து துர்கா அவர்கள் பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி துணை முதல்வர் பதவியும் வந்து கிடைச்சிருச்சு. சரி, ஓகேங்க, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் தமிழக முதல்வர் அந்த அரியாசனத்தில் ஏற்கனவே அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை ஏற்கனவே வந்து அவர் வெளிநாடுகளுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வர்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ திடீரென்று ஒரு அரியாசனத்தில் அமர வைத்தால் மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, இதனால வந்து எடுத்ததுமே உட்கார வைக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் ஒரு உடல்நிலை சரியில்லை என்று கூறி ஒரு 10 நாள் ட்ரையல் பார்க்கலாமே, மக்கள் ஏத்துக்கிறாங்களா, மக்களுடைய கருத்துக்கள் என்ன, மக்களுடைய நிலைமை வந்து எப்படி வந்து அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, மூத்த தலைவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு, ஏற்றுக்கொள்கிறார்களா, கட்சி தலைவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, திமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, செயலாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு ட்ரையலுக்காக தான். ஏன்னா நேத்து 2 நாள்னு சொன்னாங்க, இன்னைக்கு 3 நாள், இப்ப டெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து நீ கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு தமிழக முதல்வருக்கு வந்து ஒரு தமிழக முதல்வர் 10 நாட்கள் வந்து ரெஸ்ட் எடுக்க போயிட்டா அந்த அரியாசனத்தில் யார் அமருவார்?
ஒருத்தர் வந்து அந்த இடத்துல உட்காரணுமே, தமிழகத்தை பாதுகாப்பதற்கு ஒரு தலைவர் அந்த இடத்துல வேணுமே, அந்த இடத்தில் உட்கார வைக்கிறதுக்காக தான் உதயநிதியை தமிழக முதல்வராக ஒரு ட்ரையல் பார்க்கணும் 10 நாள் அப்படிங்கிறதுக்காக கிச்சன் கேபினட்டினுடைய ஃபோர்ஸ்னாலதான் இவரை நீங்க உடம்பு சரியில்லை, நீங்க படுத்தா இந்த இடத்துல நம்மளுடைய மகன் அந்த இடத்துல உட்காருவாரு அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு பிரச்சனை. அதாவது அவங்களே வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி தன்னுடைய தலைவருக்கு கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை, எந்த கணவனுக்காவது உடல்நிலை சரியில்லை என்றால் தமிழக முதல்வருடைய அனைத்து நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டது. ஏன் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்படவில்லை? தன்னுடைய கணவனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றீங்க இல்லைங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஏன் கனிமொழி கூட வந்து பார்க்கவே இல்லை இப்ப வரைக்குமே, சரிங்களா? இப்ப வரைக்கும் கனிமொழி வந்து பார்க்கவே இல்லை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அண்ணனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற நலம் விசாரித்த மாதிரியான எந்த தகவலும் இல்லை. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து நலமாய் வரணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில் வந்து அவர் வேண்டிக்கிறது வந்து எல்லாருமே வேண்டிக்கிறது வந்து நல்ல விஷயம்தான். ஆனா தமிழக முதல்வருடைய மனைவி தன்னுடைய கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து நேரலையில பாத்துட்டு இருக்கிறாரு, நீ போய் கலந்துகிட்டு வா துர்கா அப்படின்னு யாராவது நீ போய் கலந்துகிட்டு வானாலும் என்னுடைய புத்தக பதிப்பகம் வந்து முக்கியம் இல்லைங்க, உங்களுடைய உடல்நிலை தான் முக்கியம். நீங்க வந்து அந்த புத்தகத்தோட நீயும் நானும் அவரும் நானும் அப்படிங்கிற இடத்துல அவளாக நானும் அவராக நீங்களும் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆனா அந்த இடத்துல இல்ல. அம்மாவும் பையனும் சந்தோஷமாக, அதாவது துணை முதல்வரும் கிச்சன் கேபினெட் துர்கா அவர்களும் வந்து சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியை அனைத்து அமைச்சர்களும் அந்த இடத்துல முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே அந்த புத்தக பதிப்பக விழாவில தான், அதாவது புத்தக வெளியீட்டு விழாவில தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு செக்கப்புக்காக மந்த்லி செக்கப்புக்காக கூட போயிருக்கட்டும், இல்லைன்னா வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா செக்கப்புக்காக கூட போயிருக்கட்டும், அதெல்லாம் வந்து தவறுதலா சொல்லல. ஆனா தன்னுடைய மகனை முதல்வர் பதவியில் அமர வைப்பதற்காக இப்படி தமிழக மக்களையே முட்டாளன்னு நினைச்சிட்டாங்க பாத்தீங்களா? ஒரு கிச்சன் கேபினெட் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக முதல்வர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும் பொழுது அடுத்ததாக இந்த பதவிக்கு இவர் தான் வருவார், அதுக்கு ஒரு ட்ரையல் பார்க்கணும், நீங்க அந்த இடத்துல போய் இருக்கணும், எங்க வேலையை நாங்க பாக்குறோம், உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடுற இடத்துல வந்து துர்கா ஸ்டாலின் இருக்காங்க. ஏன்னா கருணாநிதி இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு மருமகளாக அவங்க அமைதியா இருந்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல மு.க. ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஆணை எல்லாமே இங்கிருந்து தான் வருது. என்னுடைய பையன் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரணும் அப்படிங்கிற எல்லா ஃபோர்ஸுமே இந்த இடத்துல இருந்து வந்திருக்குங்கிறத இப்ப ரெண்டுமே நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. நான் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருந்தேன், உடல்நிலை சரியில்லை அப்போலோ ஹாஸ்பிட்டல் முதல்வர் அவரும் நானும் புத்தக வெளியீட்டு விழாவில் துர்கா ஸ்டாலின், இது ரெண்டையுமே வந்து இப்ப கம்பேர் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு 10 நாள் ட்ரையல் பார்த்து எல்லாருமே வந்து ஏத்துக்கிறாங்களா, முதல்வர் வேட்பாளராக வந்து உதயநிதியை ஏத்துக்கிறாங்களா, அடுத்த முதல்வராக இவரை வந்து அமர வைத்தால் வந்து எந்த ஒரு வந்து எதிர்வினையும் வராது அப்படியான ஒரு செக்கப்புக்காக தான். அதாவது துணை முதல்வரை வந்து முதல்வராக உட்கார வைக்கிறதுக்காக ஒரு ட்ரையல் பார்த்து அந்த அவரை ஒரு செக்கப் பண்றதுக்காக தான் இந்த வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை நாடகம் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கருத்தாகவும், அது மட்டும் இல்லாம என்னுடைய கணிப்புலையும் எல்லாருமே வந்து கணித்திருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது அது மட்டும் இல்லாம மக்களுடைய கருத்தாகவும் இது இருக்கு அப்படிங்கறத வந்து நான் உங்க முன்னிலையில வைக்கிறேன். ஏன்னா இப்ப வரைக்கும் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இப்ப வரைக்கும் வந்து தமிழக அரசு என்னென்ன பண்ணிட்டு இருக்கு, கிச்சன் கேபினெட் வந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கும் அது போல ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்கா? முதல்வர் பதவிக்கு உதயநிதியை அமர வைப்பதற்காக கிச்சன் கேபினெட் துர்கா ஸ்டாலின் போட்ட பிளான் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நீங்களே வந்து உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய உண்மையின் குரல்ல Thamarai TVல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.